அண்ணாச்சி, போன வாரம் ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருபது ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கினேன். மீதி சில்லறை வாங்காம போயிட்டான் அண்ணாச்சி. தங்கச்சி ஹாஸ்டலில் படிக்குது, அன்றைக்கி ஏதோ ஸ்கூல்லேருந்து கீழே வந்துருச்சான், அதான் அவசரமாக போயிட்டான் அண்ணாச்சி அன்றைக்கி காசு வாங்காம.
ஏன்டா என்ன பார்க்க இழிச்ச வாயா இருக்காடா? இப்போ தான் ஒருத்தர் நூற்றம்பது ரூபா காசு இருக்க மாதிரி ஜாமான் வாங்கிட்டு அது பாட்டில் போகிறான். நீ வேணா ஐநூறுரூவா போன வாரம் கொடுத்துட்டேன்னு சொல்லி இப்போ நானூற்றி ஐம்பது ரூபா மீதி கேட்குற, இருபது ரூபா ஐஸ்கிரீம் வாங்கிட்டேன்னு என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ
இது உங்கள் ஃப்ரிட்ஜு சாவி தானே, பாருங்க அண்ணாச்சி.
தம்பி காட்டு. ஆமாப்பா, எங்கள் கடை பொருள் வாண்ட இருந்த பொருள் தான்ப்பா நல்லா ஞாபகம் இருக்குது. ஐநூறுரூவா கொடுத்துட்டு ஆ, இருபது ரூபா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஹோட்டலில் எழுதி வச்சிருக்கேன்ப்பா. நான் யாரும் முகம் சரியாக பார்க்கல தம்பி, கோச்சிக்காதப்பா.
நான் நேரம் வெள்ளை வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கேட்டிருந்தா பொறுமையாக அமைதியாக கேட்டிருப்பீங்க. இந்தமாரி கலர் கலர் ட்ரெஸ் போட்டு வர்றதுனால தானே ஏற்றி பேசுகிறீங்க. அங்கெல்லாம் கடை இல்லையா அண்ணாச்சி, இங்கே வந்திருக்கிறேன்.
கோச்சிக்காத தம்பி, இனிமேல் ஒழுங்கா இருக்கேன்பா, கோச்சிக்காதப்பா. வாங்கி போறியாப்பா காசு? இல்லை, மொத்தம் நானூற்றி ஐம்பது ரூபா இருக்குப்பா, கோச்சிக்காதப்பா. பிடிப்பா. இப்போ ஏதாவது ஜாமான்மா தம்பி?
இல்லை வேணாம் அண்ணாச்சி. சரி அண்ணாச்சி, போய்ட்டு வரேன்.
சரிப்பா.